ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு மாற்றாக, ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு மாற்றாக தேங்காய் எண்ணெய் வழங்கிடு.
நியாய விலை கடைகளில் பாமாயிலுக்கு மாற்றாக தேங்காய் எண்ணெய் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கையில் தேங்காய்களை ஏந்தியபடி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றிருக்கிறது. ராணிப்பேட்டை அடுத்த முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே மாவட்ட பாஜக விவசாய அணி சார்பாக நியாய விலை கடைகளில் பாமாயிலுக்கு மாற்றாக தேங்காய் எண்ணெய் வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கைகளில் தேங்காய்களை ஏந்தியபடி அரசின் கவனம் ஈர்க்கும் விதமாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பாஜகவின் மாவட்ட தலைவர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றிருக்கிறது. மேலும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டதாவது, தமிழக தென்னை விவசாயிகளை காப்பாற்றும் வகையில் வேளாண் கூட்டுறவு நிறுவனத்திலிருந்து தேங்காய் கொப்பரைகளை தமிழக கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக கொள்முதல் செய்ய வேண்டும் எனவும், மேலும் தமிழக நியாய விலை கடைகளில் பாமாயிலுக்கு மாற்றாக தேங்காய் எண்ணெய் வழங்கும் விதமாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கைகளில் தேங்காய்களை ஏந்தியபடி அரசின் கவனம் ஈர்க்கும் விதமாக ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள்.